Welcome to K A G waterproof tiles வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப். சமீபத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் ஜீவசமாதி. சிவகங்கை சேர்ந்த இருளப்ப சுவாமி அப்படிங்கிற ஒருத்தர் இந்த தேதியில இந்த நேரத்துல நான் ஜீவசமாதி அடைய போறேன்னு அறிவிச்சார். இது சம்பந்தமா ஊர் முழுக்க போஸ்டர்ஸ் ஒட்டி பயங்கர பரபரப்பை ஏற்படுத்தினாரு. இதனால மக்களோட கவனமும் மீடியாவோட கவனமும் அவர் மேல திரும்பிச்சு.
ஓரிடத்தில் பள்ளம் தோண்டி பின்னர் மூடப்பட்டதற்கான அடையாளம் மட்டுமே எஞ்சியிருந்தது. எல்லாம் சரியாக நடந்திருந்தால் இந்த இடம் இப்போது ஒரு புனித தலம் ஆகியிருக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் இதனை வலம் வந்து கொண்டிருந்திருப்பார்கள். அதற்கு மாறாக பெரும் ஏமாற்றம்தான் அங்கு மிச்சமிருந்தது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அடுத்துள்ள ஒரு சிறிய ஊர் பாசாங்கரை. இன்னமும் மண் சுவரால் எழுப்பப்பட்ட வீடுகள், ஓட்டு வீடுகள் என ஏழ்மையும் பழமையும் மாறாமல் இருக்கும் ஊர். விவசாயம் பொய்த்துப் போய் வெகு நாள் ஆகிவிட்டது. விறகு வெட்டுதலும் வறட்சி காலத்தில் முளைக்கும் சாரணத்தி வேரை வெட்டுவதும் தான் பிழைப்புக்கான வழியாக இருக்கிறது. செங்கற்களால் கட்டப்பட்டு சிமெண்ட் பூசப்படாத ஒரு ஓட்டு வீட்டில் எலும்பும் தோலுமாக படுத்திருந்தார் இருளப்பசாமி. முகச்சவரம் செய்து பல ஆண்டுகள் இருக்கும். மெல்ல அவரை எழுப்ப முயன்றோம். அவரால் முடியவில்லை. பாழாய்ப்போன இருமல் அவரை கடந்த இரண்டு ஆண்டுகளாக வாட்டி வதைக்கிறது.
போயிடுச்சுனா மூச்சு மூச்சு போயிடுச்சுன்னா ஏற்றுக்கிறீங்களா?
என்னங்க?
என்னுடைய ஆவி போயிடுச்சுன்னா ஏற்றுக்கிறேன்னு சொல்லுங்கள்.
என்னன்ட்டு?
நெஞ்சு அடைக்குது.
இப்போங்களா?
ஆமாம்.
கிட்டத்தட்ட மரணத்தின் பிடியில்தான் இருக்கிறார் இருளப்பசாமி. தனது உடல்நிலை மோசமாக இருப்பதை நம்பித்தான் அவர் இந்த வாக்கினை கொடுத்திருந்தார். ஆனால் அவரே எதிர்பார்க்காத ஏமாற்றத்தை சந்தித்தார். மிகுந்த சிரமத்திற்கிடையே எழுந்து வீட்டுக்குள் சென்ற அவர் லாமினேஷன் செய்யப்பட்ட ஒரு காகிதத்தை காட்டினார். அதில் அவர் நாற்பத்தி எட்டு நாட்கள் தவமிருந்தது குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த தவத்திற்கு பின்னர்தான் இருளப்பசாமி தான் ஜீவசமாதி ஆகப்போவதாக அறிவித்திருந்தார்.
அவரது ஜீவசமாதி எண்ணம் என்பது ஒன்றும் ஒரு நாள் இரு நாள் கனவல்ல. அவரது பனிரெண்டாம் வயதிலிருந்து வளர்த்தெடுக்கப்பட்ட ஒன்று. இன்றோ அதில் தோற்றுப்போய் வாழ்க்கை சூன்யமாகிவிட்ட உணர்வில் அமர்ந்திருக்கிறார். கவலை அவரை வாட்டி எடுக்கிறது. இருந்தபோதும் இன்னும் நம்பிக்கை மிச்சமிருக்கிறது.
அரசாங்கத்திலிருந்து சிவசமாதியாது அப்போ சொல்லுவேன். சும்மா இந்த மா புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு முடிய போகுதுல்ல, இந்த புரட்டாசி ஆ ஆத்மா முடிச்சிருவேன்ல.
மறுபடியும் நீங்க அட்டன் பண்ண போறீங்க?
சொல்ல புரியுதா?
இப்போவே
ஆ இப்போ இந்த இருக்கிறேன்ல, இதுக்கு இதுக்கு இருக்கும் தலையாட்ட சொல்லி கிராமத்தை சொல்லி கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்திடுவேன்.
சிறு வயதில் தனது தந்தையுடன் முருகன் கோவிலுக்குச் சென்ற இருளப்ப சாமிக்கு பின்னர் வீடு பிடிக்காமல் போய்விட்டது. கோவில் கோவிலாக அலைந்தார். திருமணத்திற்கு பின்னர் அவர் இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையான பின்னரும் அவர் நாடோடியாகச் செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். இருளப்பசாமி இப்படி அலைவது அவரது குடும்பத்தாருக்கு பிடிக்கவே இல்லை. குடும்பத்தாரின் ஏசலுக்கும் துற்றுதலுக்கும் ஆளானார்.
இவர் இப்படி கோயில் குளத்துக்கு தான் போவார். இங்கேயும் கோயில் குளத்துக்கு வாங்க மாட்டாராம். இங்கேங்கிட்ட போய் காசு எண்ணி வாங்கிக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு அங்கிட்ட எங்கிட்ட திருவண்ணாமலை இதுகளுக்கு போய் திருவார். கோயில் குளந்தேன் வருவார். ரெண்டு முழக்கம் வந்துட்டு அடி வாங்குவார். பொண்டாட்டிக்கிட்டையும் பிள்ளைகிட்டையும் மயங்கிட்டையும் அடி பட்டுட்டு அப்படியே ஓடிடுவார்.
கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் முடிந்துவிட்ட நிலையில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் திடீரென தான் ஜீவசமாதி ஆகப்போவதாக அறிவித்தார் இருளப்பசாமி. ஊர் முழுவதும் அவரது அறிவிப்பு பரபரப்பை ஏற்படுத்தியது. ஊரார் அவரது முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இருளப்பசாமி குறித்து ஊரார் பெரிய அபிப்பிராயம் வைத்திருக்கவில்லை. வேலை வெட்டி இல்லாமல் ஊர் சுற்றும் ஒரு நபர் என்ற அளவுக்குதான் அவரது மதிப்பு இருந்தது. அதனால்தான் அவர் ஜீவசமாதி ஆகப் போகிறேன் என்றவுடன் எதிர்ப்பு எழுந்தது. இருளப்பனின் மகன் கண்ணாயிரம் கூட தந்தையின் முடிவுக்கு எதிராக இருந்தார்.
மயன் நீ இந்த இது செய்யக்கூடாது, ஊருக்கு அசிங்கமாக போயிரும்ப்பா, சும்மா அதெல்லாம் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். சொன்ன சோறில் இவன் என்ன செஞ்சுருக்கேன், செருப்புட்டு அடிக்க போயிருக்கேன். என்னை ஊருக்கு கேவலத்துக்கு ஒத்த மயனை கேவலத்துக்கு வச்சுட்டு போக போகிறையில அசிங்கமாக அப்படி ஆகுறோம் இப்படி ஆகுறோம்ட்டு சும்மாதி ஆகுறோம்ட்டு அப்படின்னு சொல்லவும் நான் அப்படித்தான் போவோம்ட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன செஞ்சுருக்கேன், அவன் செருப்புட்டு அடிச்சிருக்கேன். செருப்புட்டு அடிக்கவுமே நீ போடா போ, நீ திரும்பி வரமாட்டேடா அப்படின்னு இருக்கார். சொல்லவுமே இந்த இங்கே கொஞ்சம் தூரம் சக்கந்தி முடி தூரம் தான் போனேன். சக்கந்திக்கிட்ட போய் ஆச்சன் ஆகிட்டேன்.
இருளப்பனின் இன்னொரு முகத்தை ஊர் மக்கள் அன்றுதான் பார்த்தார்கள். இருளப்பனின் மகன் மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே விழுவதற்கு அவரின் சாபமே காரணம் என நம்பத் தொடங்கினர் ஊர் மக்கள்.
இதையடுத்து இருளப்பனின் ஜீவசமாதி திட்டத்திற்கு வேறு வழியில்லாமல் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர்.
ஊருக்காரில் நான் மறைய போகிறோம்னு சொல்லி கிராமத்தில் கூட்டியாந்து வச்சு மன்னிப்பு, சரி சாமியாப்பட்டவங்க என்னத்தையும் செஞ்சு விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு வாங்கினாங்க கும்பிட்டு விழுந்து. அப்போ ஊருக்கு என்னத்தையும் செஞ்சு விட்டுட்டு போயிடுவார்ல சாமியாராப்பட்டவங்க. இப்போ உங்களே நீங்கள் மெட்ராஸ்லேருந்து வரீங்க, ஒரு சாமியாரை பார்க்குறீங்க, என்னத்தையும் செஞ்சு விட்டு போயிடுவாருன்னு ப மன்னிப்பு தானே வாங்குவீங்க, என்ன சாமி சொல்லுங்கள் சாமின்ட்டு அப்படித்தே வாங்கினாங்க. அது அன்னைக்குத்தே வாங்கினாங்க. அப்புறம் எங்கள் ஊர் ஆளுங்க யாரும் பேச மாட்டாங்க அவரோட.
ஜீவசமாதியாகும் பொருட்டு இருளப்பன் தனது உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொண்டார். அதாவது உணவு எடுத்துக்கொள்வதை முற்றிலுமாக நிறுத்தினார். எப்போதாவது தண்ணீர் மட்டுமே கொஞ்சம் எடுத்துக்கொண்டார். இருளப்பன் ஜீவசமாதி ஆகும்போது ஊருக்குள் சிலர் காப்பு கட்ட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
காப்பு கட்டி ஊரில் காப்பு கட்டினாத்தேன், இல்லைண்டா எப்படி இருந்தாலும் என் மனசுக்குள்ளே இருக்கும். யாருனாலும் எல்லாத்தையும் ஊருக்காரவ அழியிற மாதிரி நான் இது பண்ணிடுவேன், வாக்கு போட்டுருவேன் வாக்கு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டார்ப்பா. காப்பு கட்டணும், ஊருக்குள்ளே ரெண்டு மூணு பேர்னாலும் கட்டணும் அப்படின்ட்டார். அதில் பயந்துதே எங்கள் வீட்டுக்காரெல்லாம் போனால் இறக்குறது நல்லா இறக்குவார். அதில் தான் எங்கள் வீட்டுக்காரும் பயந்துக்கிட்டு வாக்கு போட்டுருவார், நம்ம ஒருத்தன் பிறந்தவன் வாக்கு போட்டுருவார், நம்ம தான் குளிக்கல நல்லா இறக்குவோம் பணத்தை அப்படின்னு சொல்லி இவர் கட்டிவிட்டார். எங்கள் வீட்டுக்காரரு ஒரு அஞ்சாறு பேர் கட்டிவிட்டார்.
ஊர் எல்லையில் ஓரிடத்தில் இருளப்பசாமி ஜீவசமாதி ஆகும் இடம் தேர்வு செய்யப்பட்டது. இருளப்பசாமி ஜீவசமாதி ஆகப்போவது குறித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. சமூக வலைதளங்களில் அவரது அறிவிப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. விஷயத்தை கேள்விப்பட்ட வெளியூர்காரர்கள் குறிப்பிட்ட தேதிக்கு முன்னரே இருளப்பசாமியை தேடி வரத் தொடங்கினர். இத்தனை பேர் வருவார்கள் என ஊர் மக்கள் எதிர்பார்க்கவில்லை. எங்கிருந்து இவ்வளவு பேர் வருகிறார்கள் என திகைத்துப் போனார்கள்.
எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. வந்தாங்க போனாங்க, ஆள் வாரவங்களுக்கு வழியை காட்டி விட்டோம். இப்படி போகலாம், அப்படி போகலாம், அப்படி போகலாம்னு. அப்புறம் நாங்கள் எங்கே இந்த சாமியை பார்க்கணும்னா இந்த இப்படி போங்க, இப்படி போங்க, இப்படி வந்தாக்கா அந்த ரோட்டில் போங்க, இப்படி போனாக்கா இந்த ரோட்டில் போங்க அப்படின்னோம்.
ஜீவசமாதி ஆவதாக குறிப்பிட்ட நாள் வந்தது. சாமியானா பந்தலுக்கு அடியில் கட்டிலில் அமர்ந்திருந்தார் இருளப்பசாமி. அருகில் கையை உயர்த்தி ஆசி கூறும் இருளப்பசாமி சித்தரை குறிக்கும் புகைப்படமும் இருந்தது. அவர் ஜீவசமாதி ஆன பிறகு இந்த புகைப்படம் பலரது வீடுகளில் ஆக்கிரமித்து இருக்கும் வகையில் தயாராகியிருந்தது. சாமி பாடல்கள் ஒலித்து கொண்டே இருந்தன.
மக்கள் சாறை சாறையாய் வரத் தொடங்கினர். இருளப்பசாமியின் கால்களில் பலர் விழுந்து வணங்கினர். இருளப்பசாமியின் மகிமைகள் குறித்தும் பேசத் தொடங்கியிருந்தனர்.
ஐயா அவர்களுடைய ஏன்னா எனக்கு வந்து இரண்டு வருஷமாக இரண்டு வருடத்துக்கு முன்னாக என்னை வந்து ஐயா சந்தித்தார்கள். அன்னைக்கு நான் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கும்போது யார் என்று தெரியவில்லை, என் வீட்டுக்கு வந்தார். அவர் வந்ததுலேருந்து என்னுடைய அவர் வழிகாட்டும்படி நான் சிறப்பாக இப்போ இருக்கிறேன். அவர் என்ன சொன்னாரோ அது கரெக்டாக எனக்கு நடந்து கொண்டு இருந்தது. அதுக்காக ஐயாவுடைய பக்தனாகவே நான் அதிலிருந்து அவரோட கூட இருக்கிறேன்.
ஜீவசமாதி அடையும் நிலையைக் காண சாமியார்களும் குவிந்திருந்தனர். இந்த தலைமுறை இளைஞர்களும் ஜீவசமாதி என்றால் என்ன என அறிந்து கொள்வதற்காக திரண்டு வந்திருந்தனர். மண் அள்ளும் எந்திரம் கொண்டு வரப்பட்டு குறிப்பிட்ட இடத்தில் தோண்டுதல் நடைபெற்றது.
இருளப்ப சுவாமி நான் ஜீவசமாதி அடைய போறேன்னு ஒரே நாள்ல சொல்லிடல. தன்னுடைய பன்னெண்டாவது வயசுல இருந்தே தீவிரமான சிவபக்தரா இருந்தவர் ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் பாத யாத்திரையா போயிருக்கார். பாசாங்கர கிராமத்துல ஜீவசமாதிக்கான எல்லா ஏற்பாடுகளும் பரபரப்பா நடந்துட்டு இருந்தது. மாவட்ட ஆட்சியர் ஜெயகாந்தன் சம்பவ இடத்துக்கு வந்துட்டாரு. ஆயிரக்கணக்கான மக்கள் ஜீவசமாதி அடையிறத பாக்குறதுக்காக ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. மக்களை கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக நூற்றுக்கணக்கான போலீசார் அங்க குவிக்கப்பட்டிருந்தாங்க. இருளப்ப சுவாமி குறிப்பிட்ட அந்த நேரம் வந்தது. அங்க என்ன நடந்தது?
வந்திருக்கும் பக்தர்களுக்கு உணவளிக்க உணவு தயாரிக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. மக்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருந்ததால் மாவட்ட நிர்வாகம் விழித்து கொண்டு பாதுகாப்புக்கு ஏராளமான காவல்துறையினரை அங்கு குவித்தது. இருளப்பசாமி ஜீவசமாதி ஆன பிறகு அவரை அடக்கம் செய்ய மின்னல் வேகத்தில் சமாதி தயாராகிவிட்டது. இதுவரையில் இப்படிப்பட்ட வெளிச்சத்தை அந்த ஊர் கண்டிருக்கவில்லை. ஏராளமான பெண்கள் சாமியாரை காணுவதற்காக குவிந்திருந்தனர். அடுத்து என்ன என்பதுதான் எல்லோரது மனதிலும் ஆக்கிரமித்திருந்தது. ஜீவசமாதி ஆவதற்கு முன்னதாக பக்தர்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் சில செய்திகளை சொல்ல விரும்பினார் இருளப்பசாமி.
பாதம்பரியார் கோயில் போகும்பொழுது தாய் பிரசனமாகி திருவேற்றூருக்கும் தொண்டிக்கும் கூட காட்சி கொடுத்தார்.
பராசக்தி கொடுத்தா காட்சி. அதே மாதிரி பெரிய நாயம்மன் கோயில் காளையார் பக்கம், அங்கே எனக்கு காட்சி அடைச்சி. அதை விட்டு கொ- கொல்லங்குடி வெட்டடு வகையில் படுத்திருந்தேன்டா, அங்கே எனக்கு காட்சி. நாட்டுச்சங்கோட்டை கண்ணத்தா கோயிலில் காட்சி. ஒரு ஒரு கோயிலில் கண்ணீர் விட்டாழுது, அங்கங்கே எனக்கு காட்சி.
தனக்கு ஜீவசமாதி அனுமதி எப்படி கிடைத்தது என அவர் சொல்ல கூட்டம் கரகோஷம் எழுப்பியது.
நீ கவலைப்பட மாட்டான், உன்னுடைய இது நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் காட்சி கொடுத்து நான் பன்னெண்டு அஞ்சுக்கு முழு பௌர்ணமி திதி அன்றைக்கு எனக்கு சிவசமாதி ஆகுது. எல்லா மக்களுக்கும் நல்லதே நடக்கும். அருணாசல சிவா, அருணாசல சிவா, அருணாசல சிவா, அருணாசல சிவா.
தான் எப்போது ஜீவசமாதி ஆகப் போகிறேன் என்பதையும் அவர் தெரிவித்தார். திருவண்ணாமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட கல்லில் செதுக்கப்பட்ட சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்து கொண்டே ஜீவசமாதி ஆவதுதான் அவரது திட்டமாக இருந்தது.
இன்றைக்கு நைட்டு விடியறதுக்கு அஞ்சுக்கு பன்னெண்டு அஞ்சுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூணு அதுக்குள்ளே பௌர்ணமி திதிக்குள்ளே ஆத்மா ஆயிரும். சிவலிங்கத்தில் சோதி ஆகிறேன்டா. இந்த இருக்கிற லிங்கம், இந்த லிங்கம் எங்கேருந்து வந்தது தெரியுமா? திருவண்ணாமலையில் கல் ஊற்று மேலே மலையில் எடுத்து கருங்கல் எடுத்து அங்கே தான் இந்த இது செய்து கொண்டுட்டு வர சொன்னேன். அதனால் லிங்கத்தில் உருவேற்றி இன்னைக்கு பகவான் அங்கே தான் என் உயிர் எங்கே இருக்குது? இந்த லிங்கத்தில் இருக்குது. எடுத்து காமிங்களா.
இருளப்பனின் கடைசி நேர பேச்சு கூடியிருந்த மக்களுக்கு தெய்வ வாக்கு போல இருந்தது. பலர் சிலிர்த்து கொண்டார்கள். மக்கள் காத்திருக்கத் தொடங்கினார்கள். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஜெயகாந்தனும் சம்பவ இடத்துக்கு வந்துவிட்டார். மருத்துவர்கள் இருளப்பசாமியின் நாடித்துடிப்பை அவ்வப்போது பரிசோதித்துக் கொண்டிருந்தனர். அவரது இரத்த அழுத்தம் சீராக இருந்தது. எல்லாம் சரியாக திட்டமிட்டபடி போய்க் கொண்டிருந்தது. நேரம் இரவு பனிரெண்டு மணியை கடந்திருந்தது. மக்கள் தூங்காமல் விழித்திருந்தனர். அவர்கள் வாழும் காலத்தில் ஒருவர் ஜீவசமாதி அடையும் நிலையை இன்னொரு முறை பார்க்க முடியுமா என்பது சந்தேகம்தான். இரவு ஒரு மணி, இரண்டு மணி, மூன்று மணி என நேரம் கடந்தது. இருளப்பசாமி தான் தயாராக வைத்திருந்த சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்தபடி அமர்ந்திருந்தார். சில சமயங்களில் அவர் சிவலிங்கத்தின் மீது தலையை சாய்த்தபோது சுற்றியிருந்த போலீசார் அவரது தலையை நேராக பிடித்து வைத்தனர். இருளப்பசாமியின் முயற்சி அங்கிருந்த போலீஸ்காரர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். குறிப்பாக அவர் சிவலிங்கத்தின் மீது தலையால் முட்டிக்கொண்டு இறக்க முயற்சித்தால் விஷயம் வேறு மாதிரி போய்விடக்கூடும். இதனால் ரொம்பவே கவனமாக இருந்தனர். மணி நான்கை கடந்து ஐந்தை தொட்டது.
இருளப்பசாமி இன்னும் ஜீவசமாதி அடையவில்லை. மாவட்ட ஆட்சியரின் காதில் அவர் ஏதோ சொல்ல முயன்று கொண்டிருந்தார். சற்று நேரத்தில் திடீர் சலசலப்பு. இருளப்பசாமி எழுந்து கொண்டார். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக செய்தியாளர்களை சந்தித்தார். இருளப்பசாமி தற்போது ஜீவசமாதி ஆகவில்லை என்றார் அவர்.
டைம் தவறிடுச்சுன்றார்.
ஒருநிலை தன்னை ஒருநிலைப்படுத்த முடியல அப்படின்றாங்களா?
அதனால் இல்லை இல்லை அப்படி இல்லை, டைம் தவறுனதுனால அவரால் செய்ய முடியலன்றார்.
சரி.
அவர் அந்த மாதிரி சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறார், அவ்வளோதான். மறுபடியும் ஹெல்த்து நார்மலாக தான் இருக்குது.
ஒரு செய்தியாளர் அவர் உண்ணாவிரதம் இருந்து இறக்க முயற்சித்தார் என கூறி அதற்கு அவர் அனுமதி வாங்கினாரா என கேட்டு மாவட்ட ஆட்சியரை சிரமத்திற்கு ஆளாக்கினார்.
உண்ணாவிரதம் போராட்டத்துக்குலாம் நம்ம அனுமதி வாங்கி பண்ணுவாங்க காவல்துறையில். இப்போ இவர் கிட்டத்தட்ட ஒரு ஃபாஸ்டிங் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. இவர் மேலே லீகல்
ஃபாஸ்டிங்லாம் கிடையாது, அவர் சாப்பிட்டு தான் இருந்தார்.
சாப்பிட்டுருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தார்.
Okay sir, okay sir, okay sir.
Right, சாப்பிட்டு இருந்தார். தண்ணிலாம் எந்த தவறும் இல்லை, சட்டப்பூர்வமான தவறு இல்லை இதில்.
இருளப்பசாமியின் ஜீவசமாதி அறிவிப்பு தோல்வியில் முடிந்தது. மக்களுக்கு பெருத்த ஏமாற்றம். அவர் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறார். தற்போதைய நிலையில் அவரது மரணம் வேறு வகையில் நிகழ்ந்தாலன்றி மரணம் வர வாய்ப்பே இல்லை. விடிந்துவிட்டது. இரவு கூடியிருந்த கூட்டத்தில் பெரும்பாலானோர் இடத்தை காலி செய்துவிட்டனர். என்ன ஆயிற்று இருளப்பசாமியின் முயற்சி என பலர் கேள்வி எழுப்பிய நிலையில் சிவகங்கை தாலுகா போலீசார் இருளப்பசாமியின் மகன் கண்ணாயிரம், நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த கண்ணன் உள்ளிட்டோரை கைது செய்து அதிர வைத்தது. நிகழ்ச்சிக்கென பந்தல் சேர் உள்ளிட்டவற்றை வாடகைக்கு விட்ட முருகேசன் என்பவர் தனக்கு மூன்று லட்சம் ரூபாய் தருவதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக புகார் கூறியிருந்தார். இது மட்டுமின்றி காவல்துறையினர் இருளப்பசாமியின் வீட்டிற்குள் அதிரடியாக நுழைந்து ஒரு பெரிய உண்டியலை கைப்பற்றினார்கள்.
இந்திய ஆன்மீகத்துல ஜீவசமாதி அடையிறது, சங்கல்பம்னு சொல்லி மரணத்தை தானே ஏற்படுத்திக்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்ட மரபா இருக்கு. இருளப்ப சுவாமி கடந்த ஒரு மாசமா தண்ணி மட்டும் அருந்தி வாழ்ந்துட்டு இருந்ததா மக்கள் சொல்றாங்க. ஆனா அவர் குறிப்பிட்ட நேரத்துல அவர் ஜீவசமாதி அடையல. தவறு எங்க நடந்தது?
இருளப்பசாமியும் அவரை சுற்றியிருந்தவர்களும் பணம் வசூல் செய்யும் நோக்கத்தில் இந்த ஜீவசமாதி நாடகத்தை அரங்கேற்றியிருப்பதாக சந்தேகிக்கிறது காவல்துறை. உண்டியலில் வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய் மட்டுமே இருந்துள்ளது. காவல்துறையினரின் இந்த நடவடிக்கை இருளப்பசாமிக்கு வேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. நாங்கள் சென்றபோது அவர், எனது வீட்டை பாருங்கள், அங்கே பணம் எதுவும் இல்லை என கூறினார்.
அவர் என்ன சொன்னாலும் ஊர் நம்புமா என்பதுதான் கேள்விக்குறி.
பாசாங்கரைன்னு சொன்னால் பாசாங்கரைக்காரங்கடா இந்த மாதிரி சீம சமாதி ஆகிறோம்னு சொல்லிட்டு நீங்களாம் திருட்டு பயலுக இங்கே ஏன்டா வாரீங்கன்னு ஊர் மக்களை பேசுகிறாங்க. அந்த ஆள் ஒரு குடும்பத்துக்காரர் செஞ்சதுக்காக இந்த ஊர் மக்கள் பூ ஊர் மக்கள் பூராத்துக்குமே கேவலம், வெளியில் போக முடியல.
ஊர் மக்கள் அனைவரும் அவர் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். பாசாங்கரை என்ற பெயருக்கு பொருத்தமாக பாசாங்கு காட்டிவிட்டீர்களே என ஏகப்பட்ட வசைச்சொல்லை அவர்கள் கேட்டு வருகிறார்கள்.
இப்போ இதனால உங்களுக்கு என்ன கெட்ட பேர் இப்போ?
எங்களுக்கு தான் மானக்கேடு. எங்கள் ஊரில் ஓ வீட்டில் உறவெல்லாம் கேட்குறேன். ஆ ஏன்டி உங்கள் ஊரில் இப்படி ஒரு சாமியாரை வச்சு எங்களை காசை பூரா வாங்கி திண்டுட்டான்லடி, உங்களுக்கு வெக்கம் இல்லையாடி அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் யார்கிட்ட போய் சொல்கிறது? இந்த ஆட்டோவில் ஏறி போக முடியலை. எங்கே போனாலும் இப்போ இந்த என் மக பேங்குக்கு போச்சான். ஏம்மா எந்த ஊருமா? பாசாங்கிற. உனக்கு வெக்கம் இல்லையாம்மா உங்கள் ஊரில் ஒரு சாமியார் இப்படிலாம் பண்ணுது அப்படின்னு கேட்டாங்களாம். நம்ம என்ன செய்கிறது?
இருளப்பசாமி ஏன் ஜீவசமாதியாகவில்லை? அதாவது அவரது திட்டப்படி அவர் இருந்த நிலையிலேயே ஏன் மரணிக்கவில்லை என மருத்துவ நிபுணர்களிடம் விளக்கம் கேட்க முடிவு செய்தோம்.
குளுக்கோஸ் இன்றியமையாதது, அதுதான் முதல் பொருள். அந்த மூலப்பொருள் இல்லாதப்ப கொழுப்புக்கு போகுது. இந்த கொழுப்பில் இருக்கக்கூடிய கீட்டோ ஆசிடை நேரடியாகவே மூளை மற்றும் பல உறுப்புகள் பயன்படுத்துகிற அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்துது. இதுக்கடுத்தும் ஒருத்தர் போகிறார், இதுக்கடுத்தும் ஒருத்தர் வந்து பட்டினியாக போகிறார் அப்படின்னா அப்போ வந்து உடம்புல இருக்கக்கூடிய இந்த தசைகள்லாம் இருக்கு இல்லையா, மசில்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய புரோட்டீன்ஸ், புரதத்தை உடம்பு உடைக்க ஆரம்பிக்கும். இது அவ்வளோ தூரத்துக்கு நல்லது கிடையாது. இந்த புரதத்தை உடைக்கிற அளவுக்கு ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அதுக்கான டேமேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பெரிய பேரிடரில் மாட்டிக்கிறவங்க, ஒரு பெரிய விபத்தில் மாட்டிக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு ரொம்ப நாள் வரைக்கும் உணவு இல்லாமல் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. அதுக்கான சான்றுகள் இங்கே இருக்குது. அதே மாதிரி இப்போ அமெரிக்காவில் ஒரு அம்மா வந்து நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பூகம்பம்லாம் நிகழ்கிறப்ப உள்ளேருந்து மனிதர்களை மீட்கிறப்ப அவங்க பல நாள் வரைக்கும் உணவு இல்லாமல் இருக்கிறாங்க. தாய்லாந்தில் ஒரு ஃபுட்பால் டீமே வந்து உள்ளுக்குள்ளே குகைக்குள்ளே மாட்டிக்கிட்டு வாரக்கணக்கில் சாப்பிடாம இருந்திருக்கிறாங்க.
இருளப்பசாமியை பொறுத்தவரை அவர் திட்டமிட்டு ஜீவசமாதி நாடகத்தை நடத்தினாரா என்பது அவருக்கே வெளிச்சம்.
பொதுவாக யாருமே இன்னொருத்தங்களோட மரணத்தை பார்க்கறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனா இருளப்ப சுவாமியோட மரணத்தை பார்க்கறதுக்கு அத்தனை பேர் கூடி காத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு காரணம் ஜீவசமாதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். இன்னைக்கு அந்த மக்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலை. ஆனா இருளப்ப சுவாமிக்கு நிறைய விளம்பரம் கிடைச்சது. மீண்டும் சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி, பவர்ட் பை அரசன் சோப்.